Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இருபத்தி ரெண்டு லட்சத்துக்குங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஐம்பது சென்ட்டுங்க பாக்ஸாட்ட பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வழி, நம்ம லேண்டுக்கு உண்டான வழிங்க. அந்த வரப்புலேருந்து ஆரம்பிக்குதுங்க. சூப்பரான பூமி. ஐம்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலம் பக்கத்தில் பூலவாடியிலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கலாமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வேறு இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்கார் வாங்கிக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ளூ கல் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க, கோயம்புத்தூர்கார் வாங்கிட்டாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த எல்லோ கலர் கல் நெட்டிக்கிறதா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இதான் வரப்பு. இதில் ஆரம்பித்து அப்படியே ஃபுல்லாக ஸ்கொயராக வருங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், இதுலேருந்து அது வரைக்கும் ரோடு பேஸ் ஒரு நூற்றம்பது அடி வருங்க. ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி ரோடு பேஸாக வந்துருங்க. நல்ல பூமி, நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் வில்லேஜ் இருக்குதுங்க. ஒரு பெரிய ஜங்ஷன் மாதிரிக்குங்க. சின்ன கோழிப்பண்ணை சும்மா ஸ்மால் பட்ஜெட்டில் பிராய்லர் கோழிப்பண்ணை ஓடணும்னாலும் இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா பெரிய ரோடுங்க. இந்த ப்ளூ கல்லுங்க இந்த எல்லோ கல் வரைக்கும் ரோடுங்க. இதான் பார்டருங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்டரு நூற்றம்பது அடி வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வரப்பு தெரியுதுங்களா? இதான் பார்டருங்க. நல்ல லேண்டு, அருமையான லேண்டு. அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்க. பாக்ஸ் ஆட் ஐம்பது சென்ட். இந்த மாதிரி ஸ்கொயராக இவ்வளவு ரோடு வசதியோட இந்த மாதிரி செம்மண்ணாக பூமி வாங்குறது, அதை விட குறைந்த பட்ஜெட்டில் வாங்குறது ரொம்ப சிரமம்ங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் இங்கே எங்கேயுமே வந்து பூமி கிடையாதுங்க. ஐம்பது அறுபதுங்கிறாங்க. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் பூமி வாங்கணுன்னா இதை வாங்கிக்கிங்க. நல்ல பூமி. நன்றி, வணக்கம்.